thottappanayakanur jallikattu இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
thottappanayakanur வந்து இது ஜக்கம்மா பூமி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆதி காலத்திலே வந்து ஜல்லிக்கட்டுனா என்னாண்டு மக்களுக்கு தெரியாத காலத்தில் நம்ம ஊரில் வந்து ஜல்லிக்கட்டு நடத்தியிருக்காங்க.
இருப்பாங்க. அப்புறம் கோமலை கட்டி அணைகிறதே தொட்டப்பநாயக்கர் ஜல்லிக்கட்டுன்றது. சியாம்பாட்டு இன்னைக்கு நடத்தலை, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு என்னைக்கு நடத்துனாங்களோ அதுக்கு முன்னாடி நடத்துன ஜல்லிக்கட்டு தான் தொட்டப்பநாயக்கர்.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எங்களுக்கு மதுரை சித்திரை திருவிழா மாதிரி இதை நான் நினச்சிட்டு இருக்கோம். எல்லா பேருமே தொட்டப்பநாயக்கர் ஜல்லிக்கட்டை வந்து நாங்கள் நினைக்கிறோம்.
பார்த்தா இப்போ தொட்டப்பநாயக்கர் ஊராட்சியில் வந்து பதினெட்டு கிராமங்கள் இருக்குது. அது போக சுற்றி இருக்க எல்லா கிராமத்துக்கும் பாதிக்கப்பட்டது தான் இது. நாங்கள் அவங்கன்றதெல்லாம் கிடையாது. எங்கள் உசிலம்பட்டி மண்ணில் இருக்க எல்லாத்துக்குமே இது உரிமை இருக்குது. பெருமையாக இதை நாங்கள் சொல்லுவோம்.
முப்பெரும் திருவிழா இது வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா முதல் நாள் வந்து நாளைக்கு வந்து கிடா முட்டு இருக்குது, மாவூர் கிடா முட்டு இருக்குது நாளைக்கு. கிடா அதிகம்ப்பா, உசிலம்பட்டினாலே கிடா, ஜல்லிக்கட்டு, சேவை சண்டை, இதே உசிலம்பட்டினாலே. நாளைக்கு வந்து கிடா முட்டு இருக்குது.
நிரந்தர கேலரி, தற்காப்பு கேலரி, காவலர்கள், பத்திரிகையாளர்கள், அரசு அதிகாரிகள் எல்லாம் வந்து போகிறதுக்கான தனி பாதை, அவங்களுக்கு தங்குறதுக்கான இட வசதி, சாப்பாடு, பரிசு பொருளுமே பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்கும். அந்த ஒருத்து கொடுக்குறோம். அது போக பிறவாடியில் வர்ற எல்லா மாட்டுக்கும் ஒரு அண்டா, ஒரு வேட்டி, ஒரு சேரு, இது கம்பல்சரி எல்லாத்துக்கும். அதுக்கப்புறம் அந்த மாட்டினுடைய திறமை பொறுத்து தனி பரிசு. எங்கள் மண்ணுக்கு வந்துட்டு போனாலே அவங்க வீட்டுக்கு கொண்டு போகணுன்றது எங்களுடைய கனவு.
ஜல்லிக்கட்டு வர்றவங்களுக்கு, மாடுபிடி வீரருக்கு, மாட்டுக்காரங்களுக்கு மூணு மண்டபத்தில் வந்து நாங்கள் வந்து சாப்பாடு கொடுத்துருவோம். எல்லா இடத்துலையுமே தண்ணி வசதி. யார் வேணாலும் மாடு பார்க்க வர்றவங்க, மாடு கொண்டு வர்றவங்க எல்லாம் அனைத்து சமுதாய பொதுமக்களும் சாப்பிட்டுக்கிறலாம்.
நாங்கள் அந்த மாடு ஜெயிக்கிற மாட்டுக்கு டாடா ஏசி கொடுக்குறோம். அந்த மாடு அடுத்தடுத்து ஜல்லிக்கட்டு போகிறதுக்கு அது ரொம்ப உதவியாக இருக்கும். மாடுபிடி வீரருக்கு வந்து நிறையா மாடுபிடி வீரர் வந்து தமிழ்நாடு அரசு வந்து அரசு வேலை கேட்டு நம்ம போராடுறோம். இன்ன வரைக்கும் அதுக்கு ஒரு தீர்வு இல்லை. ஆனால் நாங்கள் என்ன செய்கிறோம்னா மாடுபிடி வீரர் அவர் வருமானத்துக்காக அவர் ஓட்டி சம்பாதிக்கிறதுக்கு ஆட்டோ கொடுக்குறோம் சிறந்த மாடுபிடி வீரருக்கு.
மாடு கொண்டு வர்றாங்க, அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து ஒரு குட்டி யானை கொடுக்குறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க வட்ட வட்டம் வந்து ஒரு குட்டி யானை வந்து வாடகைக்கு தான் பிடிக்கணும். இப்போ அது அவங்க ஜெயிச்சு ஜெயிச்சிட்டாங்கன்னா அதிலே வந்து அந்த எந்தெந்த ஊருக்கு போகணுமோ அவங்க ஒரு பத்து பேரை ஏற்றிக்கிட்டு அந்த அந்த இதில் போவாங்க. ரெண்டாவது வந்து ஆட்டோ. இப்போ படித்த பையனாக இருந்தால் ஏதாச்சும் குரூப் எழுதி வேலைக்கு போயிடுவான். இப்போ படிக்காத என்னை மாதிரி இருக்காங்கன்னா ஒரு அந்த ஆட்டோவை வச்சு அவன் பொழப்பு ஓட்டிக்கிடுவான். மற்ற ரெண்டாவது இப்போ அடுத்து வந்து மாடு மாட்டுக்காரங்களுக்கும் மாடுபிடி வீரருக்கும் பைக்கு கொடுக்குறோம், பீரோ கொடுக்குறோம். ப்ரைஸு வந்து அந்த வட்டம் தரமாக இருக்கும்.
மாடு பிடிக்கவங்களுக்கு வந்து ஆட்டோ கொடுத்தோம்னா மேக்ஸிமம் மாடு பிடிக்கிறவங்க வந்து எந்த அளவுக்கு ட- ரெண்டு டிக்கெட் மூணு டிக்கெட் முடிச்சுட்டு வரது கிடையாது. ஒரு அடித்தட்டு மக்கள்லேருந்து தான் பாதி பேர் வராங்க. அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் ஆட்டோ கொடுக்கும்போது அவங்களோட பொல வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கும், ரெண்டாவது ஒன்று அவங்களோட மிடில் கிளாஸ் லைஃப்லேருந்து கொஞ்சம் மேலே வர்றதுக்கும் ஒரு உறுதுணையாக இருக்குது. இந்த.
thottappanayakanur வீர வளைஞ்ச மண்ணுப்பா. இது சக்கம்மா பூமியில் சக்கம்மா கோயில் கும்பாபிஷேகம் நடக்குது.
கடா முட்டு நடக்குது. திங்கக்கிழமை பிரபலிக்கமான ஜல்லிக்கட்டு நடக்குது.
தொட்டப்பநாயக்கர் மண்ணுன்றது வந்து வீரமடைஞ்ச மண். பாட்டன் ஜியாம் காலத்தில் செமிந்தார் இந்த பதினெட்டு கிராமத்தை கட்டி கார்ந்தவர்.
ஃபஸ்ட்டு அஸ்திவாரமே வந்து thottappanayakanur jallikattu, ஜமீன் ஜல்லிக்கட்டு ஜக்கம்மா பூமியில் நம்ம தான் ஆரம்பத்தை நடத்தினோம். அப்போ முத வந்து குச்சு மாதிரி இருந்துச்சு, தரகுல வந்து சக்கம்மா கோயிலை வந்து நாங்கள் மேய்ஞ்சிருந்தோம். அதுக்கப்புறம் படிப்படியாக இந்த ஜல்லி த ஜமீனை வந்து நாங்கள் வந்து முன்னேற்றிருக்கோம்.
வந்து விவசாயம் செழிக்கவும் இங்கே இருக்க மக்கள் வந்து எல்லா வளமும் பெறுறதுக்காண்டி இது ஆரம்ப காலத்தில் ஆதி காலத்திலேருந்து முறைப்படி தமிழர் பண்பாடான நம்மளுக்கும் மாட்டுக்கு இருக்க ஒரு தொடர்பு கொண்டு வரதுக்காண்டி அலங்கனூர் ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் முன்னாடி ஜல்லிக்கட்டு நடந்த ஒரு ஊர் வந்து thottappanayakanur ஜமீன் ஜல்லிக்கட்டு. இந்த ஜல்லிக்கட்டு நடந்தால் இந்த ஏரியாவில் இருக்க எல்லா விவசாயமும் நல்லாயிருக்கும், மழை நல்லா பெறும்,
பாதுகாப்பு இருக்குக்கா. முதல்ல இப்போ இந்த மாதிரி கொட்டையெல்லாம் போட மாட்டாங்க. இப்போ வந்து நிறையா சிஸ்டம் வந்தனால மாடுகளுக்கு நல்ல பாதுகாப்பு, வீரர்களுக்கு நல்ல பாதுகாப்பு. ரொம்ப வருஷம் கழிச்சு நடக்கிறனால எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குக்கா.
நல்லா பரபரப்பாக நல்லா சின்சியராக போய்க்கிருக்கு.
அது ஒரு சந்தோஷமாக பரவசத்துலேயே இருக்காங்க. எப்போ ஜல்லிக்கட்டு நடக்க போகுது என்னன்னு ஒரு பரவசத்துலேயே இருக்காங்க.
இருக்கோம். நீங்கள்லாம் இப்போ டிஷர்ட் கொடுத்தா நாங்களே இப்போயே மாடை பிடிக்கிறதுக்கு தயாராக இருக்கோம். இருந்தாலும் நாங்கள் கமிட்டின்ற முறையில் வர்ற ப மாட்டுக்காரங்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் பொதுமக்களுக்கும் எந்த விதத்தில் பாதுகாப்பு பண்ணணும், அவங்களுக்கு உணவு, சாப்பாடு, தண்ணி அந்த சிந்தனையில் இருக்கோம்.
காலையில் மூணு மணிக்கெலாம் வந்து அதில் இடம் பிடிக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிறீங்க. ஜல்லிக்கட்டை பார்க்கணும்னு ஆசைப்பட்றீங்க.
இது வந்து நிறைய தடை வந்திருக்கு. நாங்கள் இன்ன வரைக்கும் வந்து பத்து நாள் வந்து நாங்கள் வந்து பரிசு பொருள் வாங்குறதுக்கு வாடி கட்டுறதை விட நீதிமன்றத்துக்கும் அரசு அணுகுனதை நிறைய நடந்துட்டோம். இதுக்கு முக்கியமான பெரிய தலைவர்கள், ஊர் பொதுமக்கள் எல்லா பேரும் போகிறோம். ஆனால் அதுவும் மீறி எங்களுடைய ஜக்கம்மாவுடைய அருளால் எங்களுக்கு அனுமதி வழங்க அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் வந்து இந்த வருஷம் நாங்கள் கமிட்டியிலேருந்து நடத்துகிறோம். அரசே இதை ஏற்றுக்கிட்டு வருஷம் வருஷம் தை மூணாம் தேதி இந்த ஜல்லிக்கட்டு நடக்கிறோம். அதை வந்து வருஷம் எந்த தடையும் இல்லாமல் நடக்கிறதுக்கு அரசு அரசு அதிகாரி அனைவரும் கூட இருந்து நடக்கணும்னு எங்களுடைய கோரிக்கை.
பல எதிர்ப்புகள் பல தடைகள் வந்தாலும் கூட அண்ணன் சோலை ரவிக்குமார் தலைமையில் மிக சிறப்பாக பன்னிரெண்டு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சிறப்பாக நடைபெறும் என்று மிக்க மகிழ்ச்சியுடன் தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
மக்களுக்கு எந்த செய்கூலி சேதாரம் வரக்கூடாது, மக்களுக்கு நல்லது நடக்கணும், வருஷம் வருஷம் இது நடக்கணும்.
எங்களுக்கு நல்லபடியாக அந்த ஜெமினி சக்கம்மா புண்ணியத்தில் எங்களுக்கு நல்லபடியாக கொண்டு செலுத்து கொடுக்க வேண்டும்.
நடக்க நடத்துகிறோம். அதே ஆண்டை முன்னிட்டு சக்கமா முன்னிட்டுனா சக்கமா பூமியில் தொட்டமாயர் மண்ணில் வாழும் வாழும் மக்களின் சார்பாக இந்த ஜல்லிக்கட்டை சிறப்பாக நடத்தி தருமாறு அன்பு பாதம் தொட்டு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
நம்ம ஊர் ஜல்லிக்கட்டு தனித்தனி ஊருன்னு சொல்லிட்டு பிரித்து பார்க்க பா பார்க்கவே பார்க்காதீங்க. நம்ம ஊர் ஜல்லிக்கட்டு நம்ம தான் நடத்துவோம். எல்லா பேரும் வாங்க நம்ம ஊருக்கு.
எல்லா பேருமே கண்டிப்பாக வந்து ஜல்லிக்கட்டுக்கு வந்துருங்க.
அன்பான மக்கள் எல்லாருக்கும் ஒரு அழகான வணக்கம். Welcome to மண்வாசம் lavanya. Thottappanayakanur jallikattu இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. thottappanayakanur jallikattu அப்படின்றது ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ஜல்லிக்கட்டு. ஏன்னா நம்ம மதுரை மாவட்டத்தில் உசிலம்பட்டியில் thottappanayakanur அப்படின்றது ஒரு நானூறு வருஷ பழமையான ஆதி ஜல்லிக்கட்டு, ஜமீன் ஜல்லிக்கட்டு. அதுலேயும் ரொம்ப வருஷம் வந்துட்டு நடக்காம எப்படா thottappanayakanur jallikattu நடக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்த்து ஸோ வெற்றிகரமாக வர பத்து பதினொன்று பன்னெண்டு மூணு நாளும் முப்பெரு திருவிழாவாக வந்துட்டு நம்ம தொட்டப்பநாயக்கனூரில் வந்துட்டு நடக்க போகுது. ஸோ thottappanayakanur ஊர்ல அந்த வாடி வாசல் முன்னாடி தான் வந்துட்டு நம்ம நின்றுருக்கோம். ஸோ வாடி வாசல்ல அதுக்கான வேலைகள் வந்துட்டு ரொம்ப பரபரப்பாக வந்துட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஸோ thottappanayakanur jallikattu அந்த வாடி வாசல் அமைப்பு, ஸோ மக்களுக்கு என்ன மாதிரி பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க, ஸோ கலெக்ஷன் பாயிண்ட்ல இருந்து அந்த மெடிக்கல் செக்கப்ல இருந்து பெரவாடியில இருந்து ஸோ என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாம். தொட்டப்பநாயக்கனூரை பொறுத்த வரைக்கும் தொட்டப்பநாயக்கனூரில் இருக்கக்கூடிய நாலுக்கரை நல்லுத்தேவன்பட்டி புத்தூர் மூணாவது நாட்டுக்கு பாத்தியப்பட்ட அந்த கிராமத்தார்கள் பொதுமக்கள் சார்பாக நடக்கக்கூடிய ஒரு ஜல்லிக்கட்டு தான் இந்த thottappanayakanur jallikattu. ஸோ ரொம்ப பரபரப்பாக வந்துட்டு இருக்கு. thottappanayakanur ஜல்லிக்கட்டுல வாடிவாசல் அமைப்பு இப்படி தான் இருக்கு. மேலே வந்துட்டு அழகா ரெண்டு காளைகளோட சிலைகள் வந்துட்டு இருக்கு. மேலே அந்த குதிரை மேலே கருப்பசாமி, அந்த ஊரை காக்கிற கருப்பசாமியோட சிலை வந்து வச்சிருக்காங்க. கீழே thottappanayakanur ஜமீன் ஜல்லிக்கட்டு வாடிவாசல் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. இதுதான் ஜல்லிக்கட்டோட அந்த முன்னாடியோட அமைப்பு. அப்படியே பக்கத்தில் வந்தீங்கன்னா கிராமத்தார்கள் அந்த கமிட்டி வந்துட்டு உட்கார்றதுக்கான ஸ்டேஜ் வந்துட்டு அமைச்சிருக்காங்க. இதான் வந்துட்டு கிராமத்தார்கள் அந்த ஊர் கமிட்டி எல்லாருமே வந்துட்டு உட்கார்றதுக்கான அந்த ஒரு மேடை. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஜமீன் மேடை. ஸோ ஜமீன் சார்பாக இருக்கக்கூடியவங்க, ஸோ ஜமீனுக்காக வந்துட்டு அமைக்கப்பட்ட ஒரு மேடை. ஜமீன் சார்பாக அவங்க குடும்பத்தார்கள் எல்லாருமே இந்த ஜமீன் மேடையில் வந்துட்டு உட்காந்துருவாங்க. ஸோ அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஸோ ஃபுல்லாக வந்துட்டு மேடை இருக்கும். இந்த மேடை ஃபுல்லாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் பொதுமக்கள் கிராமத்தார்களுக்கான ஒரு மேடை, பொதுமக்கள் பார்வையாளர்களுக்கான ஒரு மேடையாக வந்துட்டு இருக்குது. அப்படியே கீழே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான வேலைகள் வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. மரக்கட்டை, பேரிக்காடு, அங்கே அண்ணா வந்துட்டு எல்லாத்தையும் எடுத்து தொட்டப்பநாயக்கனூர் சூப்பர்ண்ணா நல்லா பண்ணுங்க. thottappanayakanur ஜல்லிக்கட்டுக்கான அந்த வேலைகள் வந்துட்டு ரொம்ப பரபரப்பாக வந்துட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படியே இந்த பக்கம் காமிங்களேன். அப்படியே வாடிவாசலுக்கு இந்த பக்கம் ஒரு எம்டியாக வந்துட்டு இருக்குது. அந்த பக்கத்தில் இனிமேல் தான் வந்துட்டு ஸ்டேஜ் வந்துட்டு போடுவாங்க. அங்கேயும் வந்துட்டு பார்வையாளர்களுக்காக போட போகிறோம் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா இது வந்துட்டு நம்ம ஆடியோஸ் ரேடியோஸ் இந்த மாதிரி இருக்குது. ஸோ இங்கேயும் வந்துட்டு பார்வையாளர்கள் உட்காந்துக்கலாம். இந்த பக்கம் காமிங்களேன். ஸோ இந்த பக்கம் ஃபுல்லாக வந்துட்டு பெண்களுக்காக வந்துட்டு ஒதுக்கியிருக்காங்க. ஸோ பெண்களுக்கான ஒரு மேடையாக வந்துட்டு இந்த மேடை வந்துட்டு கட்டியிருக்காங்க. ரொம்ப வந்துட்டு சிறப்பாக இருக்குது. அந்த பக்கம் வந்துட்டு கோயில் இருக்குது. ஆனால் அந்த கோயில் பேர் என்னதுன்னா சந்தன மாரியம்மன் கோயில் வந்துட்டு இருக்குது. சந்தன மாரியம்மன் கோயில் வந்துட்டு இருக்குது. ஸோ ஃபுல்லாக வந்துட்டு அந்த பேரிக்காடு கட்டை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஸோ ஒவ்வொரு ஏரியாவை வந்துட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. thottappanayakanur வாடி வாசல் கிட்ட வந்துட்டு இருக்கும். ஸோ வாடி வாசலோட அமைப்பு இப்படி இருக்குது. ஸோ முன்னாடி வந்துட்டு ரெண்டு பக்கமும் வந்துட்டு மஞ்சள் கலரில் வந்துட்டு பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. இந்த பக்கம் வந்துட்டு இனிமேல் தான் வந்துட்டு அந்த வேலைகள் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்மளோட பெரவாடியோட அமைப்பு வந்துட்டு இருக்குது. இது ஃபுல்லாக வந்துட்டு பெரவாடி. ஆனால் எங்கிட்ட இருந்து காலை வரும்? அங்கேருந்து அங்கேருந்து காலை வரும்னு நினைக்கிறேன். அங்கேருந்து காலை வரும். ஸோ ஃபுல்லாக வந்துட்டு பேரிகார்டு வச்சுருக்காங்க. ஸோ அப்படியே இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜல்லிக்கட்டோட முதல் காளை நம்ம குழந்தை வந்துட்டு இருக்காரு. ஸோ இவர் தான் வந்துட்டு நம்ம ஜல்லிக்கட்டில் முதலாக வந்துட்டு அவுக்கப்படக்கூடிய நம்ம ஊர் காளை குழந்தை. ஜல்லிக்கட்டுலையும் முதல் காளை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் சார்பாக கோயில் காளை வந்துட்டு அவுப்பாங்க. thottappanayakanur ஜல்லிக்கட்டுல thottappanayakanur மண்ணில் முதல் காளையாக நம்ம குழந்தை காளை தான் வந்துட்டு வருவார். ஸோ அவர் தான் வந்துட்டு இருக்காரு. ஜமீன் சார்பாக குழந்தை காளை தான் நம்ம தொட்டப்பநாயக்கனூரில் முதலாக வந்துட்டு அவுக்க போகிறாங்க. பெரவாடி. ஸோ பெரவாடிக்கு போகிற வழியில் வந்துட்டு இருக்கும். ஸோ காளைகள் எல்லாருமே பின்னாடி இருந்து பெரவாடியில் இந்த பக்கம் போய் இங்கே தான் வந்துட்டு மெடிக்கல் செக்கப் வந்துட்டு இருக்குது. இங்கே மெடிக்கல் செக்கப் முடிச்சுட்டு அப்படியே நேராக இருக்கிற அந்த வழி போய் அந்த முன்ட்ரன்ஸ் வழியாக உள்ளே போயிடுவாங்க. இந்த வழியாக உள்ளே வந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்கேருந்து அப்படியே போய் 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 வாடி வாசலுக்குள்ளே வந்துட்டு போவாங்க. பரவாடிலாம் வந்துட்டு கட்டியிருக்காங்க. பழமையான ஒரு ஜல்லிக்கட்டு, ஆதி ஜல்லிக்கட்டு, thottappanayakanur ஜல்லிக்கட்டுக்கு ரொம்ப ஆர்வமாக வந்துட்டு இருக்கும். ஸோ இங்கே நிறைய பேர் வந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க கிட்டலாம் வந்துட்டு thottappanayakanur மண்ணை பற்றி நம்ம கேட்கலாம்.
மண் வந்து பழைய பழைய காலத்து மண்ணுங்கக்கா. அது புத்தூர் நாடு. இந்த இந்த எல்லா நாட்டிலையும் வந்து இது மாதிரி நடக்கலை. இதே மொத மொதல் நடக்குது. இப்போதைக்கு நடக்கிற வாசி கொரோனா கழிச்சு நடக்கிற வாசி எங்களுக்கு மனசில் சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி வருஷம் வருஷம் நடக்கணும். எல்லா ஊர்லேயும் பேர் பண்ணணும். மறுபடியும் நடத்துகிறாங்க. நடக்கிற வாசி இது இது எல்லாமே நல்லா நடக்கணும். மக்களுக்கு எந்த செய்கூலி சேதாரம் வரக்கூடாது. மக்களுக்கு நல்லது நடக்கணும். வருஷம் வருஷம் இது நடக்கணும். வேறு ஒன்றும் இல்லைங்கக்கா. இதோட நான் பேட்டியை முடிச்சுக்கிறேங்க.
தொட்டப்பநாயக்கன்றது நானூற்றி தொண்ணூற்றி ஏழு ஆண்டுகளுக்கு பின்னாடி கோயிலில் கும்பாபிஷேகம் நடக்குது. இது பழமையான கோயில், ஜக்கம்மா கோயில். இது வந்து பல ஆண்டுகளுக்கு அந்த ஜல்லிக்கட்டு தடைப்பட்டு நின்றுச்சு. இப்போ வந்து நம்ம ஏரியாவில் வந்து இந்த சொல்ல thottappanayakanur தொகுதியில் வந்து சோலை ரவின்னு ஒருத்தர் இருக்கார் அண்ணன் இந்த ஏரியாவில். அவர் தலைமையில் வந்து பல தடங்களுக்கு எடுத்து அதை முயற்சி பண்ணி நீங்கள் நடத்திக்கிருக்காங்க.
இது எவ்வளோ உங்களுக்கு சந்தோஷமா இருக்கு?
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எங்களுக்கு மதுரை சித்திரை திருவிழா மாதிரி இதை நான் நினச்சிட்டு இருக்கோம். எல்லா பேருமே thottappanayakanur ஜல்லிக்கட்டை வந்து நாங்கள் நினைக்கிறோம்.
thottappanayakanur jallikattu
முதல் பரிசு சிறந்த மாட்டுக்கு வந்து டாடா ஏசி கொடுக்குறோம். ஏன்னா வந்து மாடு பிடிக்கிறவங்க வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வந்து படித்தவங்க இருப்பாங்க, படிக்காதவங்க இருப்பாங்க. அவங்க அதை வச்சு ஒரு லைஃபுக்கு வந்து செட் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு வந்து ஒரு மாடை ஏற்றிட்டு போய்க்கிடுவாங்க, வந்துக்கிடுவாங்கன்றக்காண்டி அந்த ஒரு கமிட்டிலேருந்து எடுத்து ஒரு முடிவெடுத்து பண்ணிக்கிருக்கோம்.
சிறந்த வீரருக்கு
சிறந்த வீரருக்கு அந்த பேசஞ்சர் ஆட்டோ, செகண்ட் பரிசு வந்து பைக்கு கொடுக்குறோம். பட்டாலும் சோலை ரவி தான் வந்து எங்களை பண்ணி எல்லாம் செஞ்சு கொடுக்குறாரு. ஆமாம், பண்ணி கொடுக்குறாரு. ஊர் கமிட்டிலேருந்து வந்து பதிமூணு கிராமத்துக்காரங்க பண்ணி கொடுக்குறாங்க.
இந்த முப்பெரும் திருவிழாவை பற்றி சொல்லிருங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு நடந்தாலும் முப்பெரும் திருவிழா.
ஆமாம், இது வந்து நலத்தம்பட்டி, போத்தம்பு, நலத்தம்பட்டி, புத்தூர், பூச்சிப்பட்டி, செட்டிப்பட்டி, எங்கள் தொட்டப்பநாயக்கர் கிராமம், அனைத்து கிராமம் ஒரு பதிமூணு கிராமம் சேர்ந்தது வந்து இந்த பாத்தியப்பட்ட கிராமம். இவங்க எல்லாத்துக்குமே முதன்மை எடுத்து இந்த திருவிழா நடத்துகிறாங்க.
thottappanayakanur jallikattu மதுரை மாவட்டத்தில் உசிலம்பட்டி தொகுதியில் சிறப்பான முறையில் தரமாக நடக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு. இந்த உசிலம்பட்டி தொகுதியில் இருக்க பொதுமக்கள் அனைவரும் சிறப்பாக வந்து பார்க்கக்கூடிய சிறப்பான ஜல்லிக்கட்டு இங்கே நடைபெற போகுது. நீண்ட நாள் கழித்து இங்கே ஜல்லிக்கட்டு நடைபெறுது. அதனால் வந்து இந்த உசிலம்பட்டி தொகுதியில் இருக்க மக்கள் அனைவருமே வந்து மிக்க மகிழ்ச்சியாக இருக்காங்க. வெளி வெளி ஊர்லேருந்து வர வர்றவங்க பூராமே தன்னுடைய காளைகளுக்கு ஆன்லைனில் டோக்கன் பதிவு பண்ணி சிறப்பான முறையில் மாடை கொண்டு வந்து இறக்கிறாங்க.
நீ எவ்வளோ ஆர்வமா இருக்க?
நான் நூற்றுக்கு நூறு சதவீதம் ஆர்வமாக இருக்கேன். காலையில் மூணு மணிக்கெலாம் வந்து அதில் இடம் பிடிக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிறேன்.
ஜல்லிக்கட்டை பார்க்கணும்னு ஆசைப்பட்றீங்க?
thottappanayakanur வந்து இது ஜக்கம்மா பூமி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆதி காலத்திலே வந்து ஜல்லிக்கட்டுனா என்னாண்டு மக்களுக்கு தெரியாத காலத்தில் நம்ம ஊரில் வந்து ஜல்லிக்கட்டு நடத்தியிருக்காங்க. இப்போ வந்து நாங்கள் எங்கள் தாத்தா பாத்தா சியாங்கால தான் கேட்டோம் எப்படி அப்படின்னு சொல்லி, நம்ம ஜமீனில் தான் வந்து ஆரம்பத்திலே ஜல்லிக்கட்டு வந்து நடத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லா ஊர்லேயும் வந்து ஜல்லிக்கட்டு நடத்தியிருக்காங்கப்பா. ஃபஸ்ட்டு அஸ்திவாரமே வந்து thottappanayakanur jallikattu, ஜமீன் ஜல்லிக்கட்டு ஜக்கம்மா பூமியில் நம்ம தான் ஆரம்பத்தை நடத்தினோம். அதுக்கப்புறம் வந்து சோலை ரவி எங்கள் அண்ணன் வந்து இந்த ஜல்லிக்கட்டை வந்து எங்கள் மு முயற்சி எடுத்து எங்கள் மக்களை எதுக்கு இப்படி இருக்கீங்க, வாங்க நம்ம ஆதி காலத்தை நம்ம தொடருவோம், நம்ம ஜல்லிக்கட்டை நல்ல முறைக்கு நடத்துவோம்னு சொல்லி எங்களை பூரா உசுப்பி எழு எழுப்புனவர் சோலை ரவி. எங்கள் மாமா கேஎஸ்எஸ் பாண்டியர் தலைமையிலையும் எங்கள் பாலா மாமா பிரசிடண்ட்டு தலைமையிலையும் இந்த ஜல்லிக்கட்டை வந்து நாங்கள் வந்து பக்காவாக பண்ணுறோம். மக்கள் தங்களால் முடிஞ்ச வரி பணத்தில் தான் இந்த ஜல்லிக்கட்டை வந்து நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். கொண்டு இப்போ ஒரு மாடு பிடி மாடு கொண்டு வர்றாங்க, அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து ஒரு குட்டியானை கொடுக்குறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க வட்ட வட்டம் வந்து ஒரு குட்டியானை வந்து வாடகைக்கு தான் பிடிக்கணும். இப்போ அது அவங்க ஜெயிச்சு ஜெயிச்சிட்டாங்கன்னா அதிலே வந்து அந்த எந்தெந்த ஊருக்கு போகணுமோ அவங்க ஒரு பத்து பேரை ஏற்றிக்கிட்டு அந்த அந்த இதில் போவாங்க. ரெண்டாவது வந்து ஆட்டோ. இப்போ படித்த பையனாக இருந்தால் ஏதாச்சும் குரூப் எழுதி வேலைக்கு போயிடுவான். இப்போ படிக்காத என்னை மாதிரி இருக்காங்கன்னா ஒரு அந்த ஆட்டோவை வச்சு அவன் பொழப்பு ஓட்டிக்கிடுவான். மற்ற ரெண்டாவது இப்போ அடுத்து வந்து மாடு மாட்டுக்காரங்களுக்கும் மாடுபிடி வீரருக்கும் பைக்கு கொடுக்குறோம், பீரோ கொடுக்குறோம். ப்ரைஸு வந்து அந்த வட்டம் தரமாக இருக்கும். அதனால் அனைவரும் இந்த thottappanayakanur ஜல்லிக்கட்டில் கலந்து கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஊர் சார்பாக
அண்ணே, நானூறு வருஷமா கழிச்சு சீரமைச்சிருக்கீங்களா கோயில?
பயங்கரமாக சீரமைச்சிருக்குப்பா. மொதல் வந்து குச்சு மாதிரி இருந்துச்சு, தரகுல வந்து சக்கம்மா கோயிலை வந்து நாங்கள் மேய்ஞ்சிருந்தோம். அதுக்கப்புறம் படிப்படியாக இந்த ஜல்லி த ஜமீனை வந்து நாங்கள் வந்து முன்னேற்றிருக்கோம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருவிழா மாதிரி இருக்கேன். நாளைக்கு ஒரு இருபத்தாயிரம் பேர் இல்லை நாற்பதாயிரம் பேருக்கு அன்னதானம் ஜ ஜமீன் ஜல்லிக்கட்டுக்கு வந்து கும்பாபிஷேகம் நடந்தது. நானூற்றி ஐம்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆச்சு கும்பாபிஷேகம் நடந்து. அதில் பார்த்தீங்கன்னா நான் நாளைக்கு ஒரு நாற்பதாயிரம் பேருக்கு அன்னதானம் கொடுக்குறோம். ஜல்லிக்கட்டு வர்றவங்களுக்கு, மாடுபிடி வீரருக்கு, மாட்டுக்காரங்களுக்கும் மூணு மண்டபத்தில் வந்து நாங்கள் வந்து சாப்பாடு கொடுத்துருவோம். எல்லா இடத்துலையுமே தண்ணி வசதி.
அது எங்கங்கண்ணா இருக்கு அந்த மூணு மண்டபம்ன்றது?
மூணு மண்டபமே வந்து நம்ம கேளு பேரிகேட்டுக்கு அங்கிட்டு இருக்குது, அவுட்டரில் எனக்குள்ளே வச்ச ச இதாகுன்னு சொல்லி அவுட்டரில் வச்சுருக்கோம். யார் வேணாலும் மாடு பார்க்க வர்றவங்க, மாடு கொண்டு வர்றவங்க எல்லாம் அனைத்து சமுதாய பொதுமக்களும் சாப்பிட்டுக்கிறலாம். இதுக்கு வந்து தடை கிடையாது.
முப்பெரும் திருவிழா
முப்பெரும் திருவிழா இது வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா முதல் நாள் வந்து நாளைக்கு வந்து கிடா முட்டு இருக்குது, மாவூர் கிடா முட்டு இருக்குது நாளைக்கு.
முதல் நாள். ஆ, கிடா அதிகம்.
கிடா அதிகம்ப்பா, உசிலம்பட்டினாலே கிடா, ஜல்லிக்கட்டு, சேவை சண்டை இதே உசிலம்பட்டினாலே. நாளைக்கு வந்து கிடா முட்டு இருக்குது. திரு எலக்கடை ரமேஷ் அவர் தலைமையில் வந்து எங்கள் அண்ணன் கிடா முட்டு நடத்துகிறான். மறுநாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை கும்பாபிஷேகம்.
சிலம்பாட்டம் இருக்குது, எல்லாமே இருக்குது, எல்லா திருவிழாவுமே இருக்குது. நாங்களே வந்து வியப்பு அடைஞ்சிட்டோம். அந்த பத்திரிக்கை பார்த்தோன்னே இவ்வளவு திருவிழாலாம் நம்ம ஊரில் இருக்கா அப்படின்னு நாங்களே வியப்பு அடைஞ்சோம். திங்கக்கிழமை வந்து மாலை மூணு மணிக்கெல்லாம் இந்தந்த இடங்கள்ல துண்டை விரித்து உள்ளூர் மக்கள் பார்க்குறதுக்காண்டி உட்காந்துருவாங்க. சொந்தக்காரங்களும் வருவாங்க. அவங்களுக்கு சாப்பாடு அவங்கவுங்க வீட்டில் நீங்களும் வந்து சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே சாப்பாடு, மட்டன், சிக்கன் எல்லாம் எடுத்து பயங்கரமான இந்த திருவிழாவை இந்த thottappanayakanur மக்கள் கொண்டாட போகிறோம். எல்லாரும் வந்துருங்க.
நம்ம ஊரை சொல்ல போனோம்னா நம்ம தொன்று தொட்டு வ வழி வழியாக வந்தது தான் நம்ம ஊர். ரெண்டாவது ஒன்று, ஜல்லிக்கட்டுக்கு வந்து பாரம்பரியம் சொன்னால் ஃபஸ்ட்டு நம்ம ஊராக தான் இருந்துச்சு. இப்போ வந்து இடைக்காலத்தில் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து கொஞ்சம் இந்த ஜல்லிக்கட்டை வந்து கொஞ்சம் டிலே பண்ணதுனால ஒரு பெரிய ஜல்லிக்கட்டு நடக்க வேண்டிய இடத்துல இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக நடக்குதுன்னா அது அதை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு கொஞ்சம் பெருமையாக இருக்குது. ரெண்டாவது ஒன்று, நம்ம ஊரில் வந்து அப்போ இருந்து நடத்தியிருந்தால் கண்டிப்பான முறையில் இதை விட டபுளாக டபுளுக்கு ட்ரிபிளாக பண்ணியிருக்கலாம்.
ஒரு ஃபேமஸான இடமா இருந்திருக்கும்.
இந்த ஊர் ஜல்லிக்கட்டுனாவே என்ன கேள்விப்பட்டிருக்கீங்க நீங்க மூத்தவங்க கிட்ட?
மூத்தவங்க நிறையா சொல்லியிருக்காங்க. ஜமீன் இதுன்றனாலே இது ஒரு ஃபேமஸான ஒரு இதுதான். ம்.
ரெண்டாவது ஒன்று வந்து அப்போ இருந்து நடத்துனதுன்னா ஃபஸ்ட்டு எல்லா ஊர்லேயும் நடத்துறதுக்கு முன்னாடி நம்ம ஊரில் தான் மொதல் மொதல் எடுத்து நடத்துனது. ஃபஸ்ட்டு காளையை கொண்டு வந்ததுன்னா ஜமீன். அவரே தன் ஓன் அவரோட குடும்பத்தோட ஒரு உயிராக நினச்சி அந்த காளைகளை வந்து வளர்த்து வந்தாங்க. அந்த காளைகளை வந்து கோயில் காளைகளாக விடுவாங்க. அதே நேரத்தில் மற்ற இடத்துக்கு போகும்போதும் நம்ம காளை வந்து வெற்றி பெற்று வரும்போது ஊரே சந்தோஷப்படும். உள்ளேருந்து வரும்போது நல்லா ஆர்ப்பாட்டத்தோடு இருக்கும்.
சிறந்த வீரருக்கு டாடா ஏசி ஆட்டோ அப்படின்னு அதை எப்படி வாங்குறீங்க இளைஞர்?
அது அது நல்லது தான். ஏன்னா அளவுக்கு டாடா ஏசி கொடுக்கறதுனால அவர் மாடை கொண்டு வரும்போது அவர் டீசல் செலவு மட்டும் போதும். எக்ஸ்ட்ரா வந்து நம்ம வண்டி தனியாக பிடிச்சோம்னா அதுக்கு வந்து அமௌண்ட் வந்து பத் பத்து பதினஞ்சு இருபதாயிரம் வரைக்கும் செலவாகும். இது அவங்களே டாடா ஏசி ஃபஸ்ட்டு ப்ரைஸ் கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து மாடு கொண்டு வரும்போது டீசலுக்கு மட்டும் காசு முடிஞ்சிச்சு. அதே மாதிரி மா நம்மளே போகிறோம் அப்படின்ற ஒரு பெருமை.
நம்ம ஜெயிச்ச வண்டியில நம்மளே போறோம்
ரெண்டாவது ஒன்று, மாடு பிடிக்கிறவங்களுக்கு வந்து ஆட்டோ கொடுத்தோம்னா மேக்ஸிமம் மாடு பிடிக்கிறவங்க வந்து எந்த அளவுக்கு ட ரெண்டு டிக்கெட் மூணு டிக்கெட் முடிச்சுட்டு வர்றது கிடையாது. ஒரு அடித்தட்டு மக்கள்லேருந்து தான் பாதி பேர் வராங்க. அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் ஆட்டோ கொடுக்கும்போது அவங்களோட பொல வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கும், ரெண்டாவது ஒன்று அவங்களோட மிடில் கிளாஸ் லைஃப்லேருந்து கொஞ்சம் மேலே வர்றதுக்கும் ஒரு உறுதுணையாக இருக்குது. இந்த.
சொல்லிருங்க.
thottappanayakanur வீர வளைஞ்ச மண்ணுப்பா. இது சக்கம்மா பூமியில் சக்கம்மா கோயில் கும்பாபிஷேகம் நடக்குது, கடா முட்டு நடக்குது. திங்கக்கிழமை பிரவலிக்கமான ஜல்லிக்கட்டு நடக்குது. எல்லாத்துக்கும் பரிசு நிறையா பரிசுலாம் தாராங்க. இதுக்கு மைக் செட்டு அமைப்பாளர் வந்து நாங்கள் ரவி ரேடியோஸு. எத்தனை மைக்குனாலும் போடுவோம், எத்தனை ரேடியோ கோலானாலும் கட்டுவோம், எத்தனை நல்லா பிரபலிக்கமாக நல்லா அமைச்சு தருவோம்ப்பா. நல்ல பரிசுலாம் இருக்குப்பா. அனைவரும் வந்து நல்லா கண்டு கழிங்கப்பா. பயங்கரமான ஜல்லிக்கட்டு கடா முட்டு இருக்கப்பா. சனிக்கிழமை சக்கம்மா கோயில் கும்பாபிஷேகம் இருக்குப்பா. வர்ற ஆளுகளுக்கு சாப்பாடு எல்லாமே கொடுக்குறோம். மாட்டுக்காரங்களுக்கு கூளம் தண்ணி இதை எல்லாமே தரோம்ப்பா.
thottappanayakanur jallikattu ஜெமினி நல்லபடியாக ஜல்லிக்கட்டு நடத்தப்படும்.
எவ்வளோ பரபரப்பாக வேலை போய்கிட்டு இருக்கு?
நல்லா பரபரப்பாக நல்லா சின்சியராக போய்க்கிருக்கு. அதுக்கு நல்லபடியாக அந்த ஜெமினி சக்கம்மா புண்ணியத்தில் எங்களுக்கு நல்லபடியாக கொண்டு செலுத்து கொடுக்க வேண்டும்.
ம் என்னென்ன வேலைகள்லாம் இங்கே போய்கிட்டு இருக்குதா இப்போ நீங்கள்?
நன்றி, வணக்கம்.
எல்லா வேலையும் நடந்துகிட்ருக்கு. மறையா இது கம்பி கட்டு எல்லாமே போட்டுட்ருக்காங்க.
நல்லா பிரமாதமாக இந்த அம்மனை பற்றி சொல்லுங்க.
ஜெமினிக்கு நல்ல முறையாக ஜல்லி நடக்கணும்.
சக்கம்மா தாய் புண்ணியத்தில் நல்லபடியாக
ஜக்கம்மா ஜக்கம்மா தாயே புண்ணியத்தில் நல்லபடியாக நடந்துகிட்ருக்கு.
எல்லாருமே எல்லா மக்களும் நல்லா ஜக்கம்மா வேண்டி நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு வேண்டணும், வேண்டி கொடுக்கணும்.
ஓகே, ரொம்ப நன்றிக்கா.
பாதுகாப்பு இருக்குக்கா. முதல்ல இப்போ இந்த மாதிரி கொட்டையெல்லாம் போட மாட்டாங்க. இப்போ வந்து நிறையா சிஸ்டம் வந்தனால மாடுகளுக்கு நல்ல பாதுகாப்பு, வீரர்களுக்கு நல்ல பாதுகாப்பு. ரொம்ப வருஷம் கழிச்சு நடக்கிறனால எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குக்கா.
இந்த மண்ணோட சிறப்பை சொல்லுங்க.
இந்த மண்ணோடைய சிறப்பு வந்து எல்லாமே நல்லா இருக்குங்கக்கா.
ஜல்லிக்கட்டு நடக்கிறதுக்கு வந்து ரொம்ப பொதுமக்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. எல்லா பதி பதிமூணு கிராமம் இருக்குது. thottappanayakanur பஞ்சாயத்தில் பதிமூணு கிராமம் இருக்குது. பதிமூணு கிராமமே வந்து ஜல்லிக்கட்டை வந்து மிக வந்து ஆர்வமாக வந்து காளைகளை பூரா வந்து ரெடி தயார் பண்ணுறாங்க. ஜல்லிக்கட்டுக்கு தயார் பண்ணி டோக்கன் போட்டு மாடுபிடி வீரர்கள் ஜல்லிக்கட்டுக்கு எல்லாமே தயார் பண்ணிகிட்ருக்காங்க. அது கிராமமே எல்லா கிராம மக்கள் ரொம்ப வந்து அது ஒரு சந்தோஷமாக பரவசத்துலேயே இருக்காங்க. எப்போ ஜல்லிக்கட்டு நடக்க போகுது என்னன்னு ஒரு பரவசத்துலேயே இருக்காங்க.
கிட்டத்தட்ட இது ஏறத்தாழ ஒரு நானூற்றி எண்பத்தி மூணு வருஷம் முன்னாடி கும்பாபிஷேகம் நடந்துச்சு. இப்போ பலவடிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்குது. ஜல்லிக்கட்டு அது மாதிரி விடுபட்டு போயிருந்துச்சு. பல எதிர்ப்புகள் பல தடைகள் வந்தாலும் கூட அண்ணன் சோலை ரவிக்குமார் தலைமையில் மிக சிறப்பாக பன்னிரெண்டு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சிறப்பாக நடைபெறும் என்று மிக்க மகிழ்ச்சியுடன் தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
thottappanayakanur jallikattu. ஸோ thottappanayakanur மண்ணை பற்றி கேட்டுட்டு இருக்கோம். ஸோ நம்ம இடையப்பட்டி உதயா அண்ணா அவங்க வந்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஊரை பற்றி சொல்லுங்கண்ணா ஃபர்ஸ்ட்டு.
அதாவது இந்த ஜல்லிக்கட்டு வந்து எதுக்கு நடக்குதுன்னா, நானூற்றி தொண்ணூத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி ஜமீன்தார் இங்கே வந்து நடக்கிறப்ப புத்தூர் நாடுன்னு சொல்கிற ஒரு ஒரு நாற்பத்தஞ்சு கிராமங்கள் வந்து விவசாயம் செழிக்கவும் இங்கே இருக்க மக்கள் வந்து எல்லா வளமும் பெறுறதுக்காண்டி இது ஆரம்ப காலத்தில் ஆதி காலத்திலேருந்து முறைப்படி தமிழர் பண்பாடான நம்மளுக்கும் மாட்டுக்கு இருக்க ஒரு தொடர்பு கொண்டு வரதுக்காண்டி அலங்கனூர் ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் முன்னாடி ஜல்லிக்கட்டு நடந்த ஒரு ஊர் வந்து thottappanayakanur ஜமீன் ஜல்லிக்கட்டு. இந்த ஜல்லிக்கட்டு நடந்தால் இந்த ஏரியாவில் இருக்க எல்லா விவசாயமும் நல்லாயிருக்கும், மழை நல்லா பெறும், ஊரில் இருக்க எல்லா கிராமத்தில் இருக்க எல்லாமே நல்லா செழிப்பாக இருப்பாங்கன்றது எங்களுக்கு ஒரு நம்பிக்கை. அதன்படி தான் இந்த வருஷம் நீங்கள் சிறப்பாக ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கோம்.
இது எத்தனை ஊர் சேர்ந்து நடக்குது? ஏன்னா இதில் போட்டிருந்தாங்க நாலுக்கரை நல்ல தேவன்பட்டி புத்தூர் மூணாவது நாள்
இது அப்படின்னு அந்த எல்லை வந்து ஜமீன்தார் காலத்தில் வரையறுக்கப்பட்ட எல்லா புத்தூர் நாடுண்டு. கிராமங்கள்னு பார்த்தா இப்போ தொட்டப்பநாய ஊராட்சியில் வந்து பதினெட்டு கிராமங்கள் இருக்குது. அது போக சுற்றி இருக்க எல்லா கிராமத்துக்கும் பாதிக்கப்பட்டது தான் இது. நாங்கள் அவங்கன்றதெல்லாம் கிடையாது. எங்கள் உசிலம்பட்டி மண்ணில் இருக்க எல்லாத்துக்குமே அது உரிமை இருக்குது. பெருமையாக இதை நாங்கள் சொல்லுவோம்.
முதல் மாடு குழந்தை.
முதல் மாடு குழந்தை ஜமீன்தாருடைய மாடு. இதில் வந்து நாங்கள் முதல் பரிசாக வந்து எந்த ஊர்லேயும் செய்யாதது ஆடம்பரமாக கார் கொடுப்பாங்க. அந்த காரை கொண்டு போய் வீட்டில் ஏற்றி நிப்பாட்டிடுவாங்க. நாங்கள் அந்த மாடு ஜெயிக்கிற மாட்டுக்கு டாடா ஏசி கொடுக்குறோம். அந்த மாடு அடுத்தடுத்து ஜல்லிக்கட்டு போகிறதுக்கு அது ரொம்ப உதவியாக இருக்கும். மாடுபிடி வீரருக்கு வந்து நிறையா மாடுபிடி வீரர் வந்து தமிழ்நாடு அரசு வந்து அரசு வேலை கேட்டு நம்ம போராடுறோம். இன்ன வரைக்கும் அதுக்கு ஒரு தீர்வு இல்லை. ஆனால் நாங்கள் என்ன செய்கிறோம்னா மாடுபிடி வீரர் அவர் வருமானத்துக்காக அவர் ஓட்டி சம்பாதிக்கிறதுக்கு ஆட்டோ கொடுக்குறோம் சிறந்த மாடுபிடி வீரருக்கு. இது வந்து நிறைய தடை வந்திருக்கு. நாங்கள் இன்ன வரைக்கும் வந்து பத்து நாள் வந்து நாங்கள் வந்து பரிசு பொருள் வாங்குறதுக்கு வாடி கட்டுறதை விட நீதிமன்றத்துக்கும் அரசு அணுகுனது தான் நிறைய நடந்துட்டோம். இதுக்கு முக்கியமான பெரிய தலைவர்கள், ஊர் பொதுமக்கள் எல்லா பேரும் போகிறோம். ஆனால் அதுவும் மீறி எங்களுடைய ஜக்கம்மாவுடைய அருளால் எங்களுக்கு அனுமதி வழங்க அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் வந்து இந்த வருஷம் நாங்கள் கமிட்டியிலேருந்து நடத்துகிறோம். அரசே இதை ஏற்றுக்கிட்டு வருஷம் வருஷம் தை மூணாம் தேதி இந்த ஜல்லிக்கட்டு நடக்கிறோம். அதை வந்து வருஷம் எந்த தடையும் இல்லாமல் நடக்கிறதுக்கு அரசு அரசு அதிகாரி அனைவரும் கூட இருந்து நடக்கணும்னு எங்களுடைய கோரிக்கை.
எவ்வளவு ஆர்வமா இருக்கீங்க இப்ப? ரொம்ப வருஷம்
சிறப்பாக இருக்கும். நீங்கள்லாம் இப்போ டிஷர்ட் கொடுத்தா நாங்களே இப்போயே மாடை பிடிக்கிறதுக்கு தயாராக இருக்கோம். இருந்தாலும் நாங்கள் கமிட்டின்ற முறையில் வர்ற ப மாட்டுக்காரங்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் பொதுமக்களுக்கும் எந்த விதத்தில் பாதுகாப்பு பண்ணணும், அவங்களுக்கு உணவு, சாப்பாடு, தண்ணி அந்த சிந்தனையில் இருக்கோம். நாங்கள் எல்லாத்துக்கும் தயாராக இருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் ஊர், எங்கள் பதினெட்டு கிராமமும் அவங்க வீட்டில் வந்து குல குலதெய்வம் எங்களுக்கு எல்லாமே. அதனால் அந்த மாடை பார்க்க பார்க்க சாமியை பார்க்குற மாதிரி எல்லாத்துக்கும் இருக்குது.
சாப்பாடு, பேரிகாடு எல்லாம் வந்துட்டு
எல்லாமே விழா கமிட்டியில் செஞ்சுருக்கோம். பேரிகாடு, அது போக பொதுமக்கள் பாதுகாப்பாக உட்காந்து பார்க்குறதுக்கு நிரந்தர கேலரி, தற்காப்பு கேலரி, காவலர்கள், பத்திரிகையாளர்கள், அரசு அதிகாரிகள் எல்லாம் வந்து போகிறதுக்கான தனி பாதை, அவங்களுக்கு தங்குறதுக்கான இட வசதி, சாப்பாடு, பரிசு பொருளுமே பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்கும். அந்த ஒருத்து கொடுக்குறோம். அது போக பிறவாடியில் வர்ற எல்லா மாட்டுக்கும் ஒரு அண்டா, ஒரு வேட்டி, ஒரு சேரு, இது கம்பல்சரி எல்லாத்துக்கும். அதுக்கப்புறம் அந்த மாட்டினுடைய திறமை பொறுத்து தனி பரிசு. எங்கள் மண்ணுக்கு வந்துட்டு போனாலே அவங்க வீட்டுக்கு கொண்டு போகணுன்றது எங்களுடைய கனவு.
ரொம்ப நன்றி. நன்றி. ஒரு வீரரா, மூத்த வீரர், சொ thottappanayakanur மண்ணை பத்தி சொல்லுங்க. இங்கெல்லாம் விளையாண்டுருக்கீங்களா?
இது நான் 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 சின்ன பிள்ளையா இருக்கும் போது அப்பா பாட்டி கூப்பிட்டு வருவாங்க. தாத்தா தாத்தா காலத்தில் ஜல்லிக்கட்டு விழா நடக்கும். அப்போ தான் ஜல்லிக்கட்டு விழான்னு முத முதல்ல அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. அப்போ பால் பாண்டி அண்ணன், மா மா மகாராஷ்டிரா மேட்டுப்பட்டிக்காரங்க வந்து அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. ஜல்லிக்கட்டு தாண்டா வீரங்க, இப்படி தானே மாடு அணைக்கணும், வலது பக்கம் இந்த மாடு பாயும், இடது பக்கம் இந்த மாடு பாயும், இந்த பாயை ஏறி கட்டணும், இந்த மாடை இந்த பக்கம் கட்டணும், வலது பக்கம் கட்டணும், இந்த மாடை இடது பக்கம் கட்டணும்னு சொல்லி கொடுத்து வளர்த்துவங்க தான் அவங்க. அவங்கெல்லாம் காலமாயிட்டாங்க. இன்றைக்கி இருக்க வீரர்கள் வந்து நெட்டுக்கிட்டின்னு சொல்லுறாங்க. நெட்டுக்கிட்டின்னு இன்றைக்கி அன்றைக்கி நெட்டுக்கிட்டலாம் கிடையாது, நெட்டுவாடி கிடையாது. சும்மா மாடை அவுத்து விடுவாங்க, பிடிக்க விடுவாங்க. அன்றைக்கி இங்கே நான் நெட்டில் முதல் கிட்டி வாசல் அணையிருந்தால் லாஸ்ட் வரைக்கும் அணையுவான். ஜல்லிக்கட்டு மாடுன்றது அதே அன்னைக்கு. இன்றைக்கி வந்து கலாச்சாரன்றது என்னென்னமே மாறிடுச்சு. இப்போ பதிகிறோம் வைக்கிறன்றதுலாம் அதான் கிடையாது, அதெல்லாம் அன்றைக்கி கிடையாது. இன்றைக்கி எல்லாமே பதிவு சொல்லிட்டாங்க. பதிஞ்சு பதிவு அளவுக்கு ஆயிடுச்சு. தொட்டமாடு மண்ணுன்றது வந்து வீரமடைஞ்ச மண். பாட்டன் ஜியாம் காலத்தில் செமிந்தார் இந்த பதினெட்டு கிராமத்தை கட்டி கார்ந்தவர். தொல்லை தொட்டமாடு ஜல்லிக்கட்டுனாலே வந்து எல்லா ஊருக்கு கிராமத்துக்கு சாட்டிடுவாங்க. கமிட்டி போட்டு சாட்டிட்டு சாட்டிட்டு ஒரு ஒரு வீரரும் ஒரு ஒரு வீரர்லாம் கிடையாது. ஒரு ஊரில் ஒரு இளந்தாரி பையன், ஒரு இளந்தாரின்றவன் கிட்டி வாசல் இறங்குவேன். அன்றைக்கி என்ன கட்டிருப்பான், கையில் வெட்டி சட்டை கிடையாது, கையில் வெட்டி வெள்ளை வெட்டி தான் கட்டிருப்பாங்க. அப்புறம் கோமனை கட்டி அணைகிறத தொட்டப்பநாயர் ஜல்லிக்கட்டுன்றது. சியாம்பாட்டு இன்னைக்கு நடத்தலை, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு என்னைக்கு நடத்துனாங்களோ அதுக்கு முன்னாடி நடத்துகிற ஜல்லிக்கட்டு தான். தாத்தா காலத்தில் வந்து பெரியவர்கள் என்ன செய்வாங்கன்னா, மண்ணை மண் செம்மண்ணை கையில் தடவி கிட்டி வாசலை கும்பிட்டு கோமணத்தை கட்டிட்டு மாடு அணைவாங்க. அன்னைக்கு என்னாண்டா ஒரு துண்டு துண்டு மாட்டுக்கு துண்டு போடுவாங்க. மாடு பிடிபட்டு அந்த துண்டும் கிடையாது. அன்னைக்கு பெரியவர் அப்படி நடந்த காலம். அன்னையிலேருந்து பாரம்பரிய சியாங்காலம், பாரம்பரியமாக சியாங்காலம் சியாங்காலத்துலேருந்து தொண்டு நடைபெறது தொட்டமான ஒரு ஜல்லிக்கட்டு விழான்றது. அன்னைக்கு வந்து இந்த கலாச்சாரத்தில் வந்து இப்போ நடைபெறதுக்கு யாருமே பயன்பாட்டுக்கு இல்லை. இப்போ இந்த மூணு வருடமாக பயன்பாட்டை செஞ்சு நடக்க நடத்துகிறோம். அதே ஆண்டை முன்னித்துனா சக்கமாக முன்னித்துனா சக்கமா பூமியில் தொட்டமான மண்ணில் வாழும் வாழும் மக்களின் சார்பாக இந்த ஜல்லிக்கட்டை சிறப்பாக நடத்தி தருமாறு அன்பு பாதம் தொட்டு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். சோலைய ரவிக்குமார் அவர் மாமா சார்பாக.
ரொம்ப
நம்ம ஊர் ஜல்லிக்கட்டு தனித்தனி ஊருன்னு சொல்லிட்டு பிரித்து பார்க்க பா- பார்க்கவே பார்க்காதீங்க. நம்ம ஊர் ஜல்லிக்கட்டு நம்ம தான் நடத்துவோம். எல்லா பேரும் வாங்க நம்ம ஊருக்கு.
எல்லா மக்களும் பொ- பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து இந்த பதினெட்டு கிராம மக்களும் நாங்கள் வேண்டிக் கொள்வது நல்லபடியாக ஜல்லிக்கட்டு விழா நடந்து முடிக்கணும்னு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். தொட்டமான் மண்ணின் சார்பாக, ஜமீன்தார் சார்பாக.
எல்லாரும் கண்டிப்பா வந்து
எல்லா பேருமே கண்டிப்பாக வந்து ஜல்லிக்கட்டுக்கு வந்துருங்க.